விழுப்புரம் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் சேர்ந்த +1 +2 மாணவ மாணவிகளுக்கு தற்பொழுது உள்ள புதிய தொழில்நுட்பம் குறித்த கருத்தரங்கம் மற்றும் கண்காட்சி மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரகுமான் துவக்கி வைத்து பார்வையிட்டார். விழுப்புரம் மாவட்ட கல்வித்துறையையும் சென்னை தனியார் பொறியியல் கல்லூரியும் இணைந்து தமிழகம் முழுவதும் +2 +1 மாணவர்களுக்கு தற்பொழுது உலக அளவில் பயன்படுத்தப்படக்கூடிய தொழில்நுட்பம் மற்றும் அதன் வளர்ச்சி குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக கண்காட்சி மற்றும் கருத்தரங்கம் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக விழுப்புரத்தில் தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற கண்காட்சியை மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரகுமான் துவக்கி வைத்து பார்வையிட்டார். இதில் விழுப்புரம் தனியார் மற்றும் அரசு பள்ளியைச் சேர்ந்த 1300 பேர் இந்த கண்காட்சியில் கலந்து கொண்டனர். +1 +2 பள்ளியைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் தற்பொழுது உள்ள தொழில்நுட்பம் குறித்த விளக்க கண்காட்சிகள் மற்றும் விளக்க படங்களை கண்காட்சியில் வைத்திருந்தனர். இதனை சிறப்பாக தற்பொழுது நவீன தொழில்நுட்பம் குறித்த கண்காட்சி விளக்க படங்கள் மற்றும் பொருட்களுக்கு பரிசுகளை வழங்கினர்.